ஆர்வமாக உட்காந்துட்டேன். பெட். இப்போ பழைய இடத்துல பெட் இருந்த இடத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகி அங்கே போகிறான். இது குவைட் நார்மல். இப்போ இவனை கரெக்டாக டைரக்ட் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா பெட்டை மாற்றியாச்சு. இந்த இடத்துல கூண்டு இருந்துச்சு, கூண்டு ரொம்ப பெருசாகிடுச்சு. சாரி, இவன் வளர்ந்துட்டான், அதனால் கூண்டு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பெட்டு வந்து இவ்வளோ தூரத்தில் மாற்றிருக்கு. அந்த இடத்துல அந்த இடத்த மட்டும் இது பண்ணியிருக்கு. இப்போ இவன் இங்கேருந்து மறுபடியும் அவனுக்கு நான் பெட்டு காமிக்கணும். காலி பெட். இப்போ நான் கை காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், அந்த கன்ஃபியூஸ் ஆகும். பெட், குட் பாய். இப்போ பெட்டுங்கிற வேர்டை திரும்ப திரும்ப நான் சொல்லிவிட்டு இங்கே கொண்டு வரும்போது பெட்டுன்னா இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக அவன் இங்கே போவான். ஸ்டே, குட் பாய். இப்போ ரெண்டு ஸ்டெப் வெளியில் கூப்பிட்டு வந்துட்டு காளி கம் சிட் வெயிட். இப்போ இந்த டிஸ்டன்ஸு ஆ ஸ்டே. இப்போ அதுக்கு இதுக்கு இடையில டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ நான் திருப்பி திருப்பி ஒரு ஸ்பெசிஃபிக் டாஸ்க்குக்கு ட்ரெயின் பண்ணும்போது நம்ம அதில் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணும். இப்போ ஃபுட்டை வந்து கையில் எடுக்க வந்திருக்கான். No bed. இப்போ பெட் நான் இப்படி காமிக்கிறேன். இப்போ நான் காமிச்சு இதை ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுறேன். இப்போ நான் ஒரே நாளில் இவன் இது எல்லாத்தையும் பண்ணிடுவான்னு எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ ஸ்டெப்பு முன்னாடி வச்சுருக்கான்ல, பெட், ஸ்டே, ஸ்டே சொல்லிட்டு இதுதான் வந்து புதுசாக ஒரு கமாண்டை நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது ரெப்படிஷன், அப்புறம் கன்சிஸ்டன்சி. Good boy, stay. இப்போ இது நல்ல ஹைட் மேலே டென் அனிமல் இல்லையா, அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து கவர் மாதிரி இருக்கணும். இப்போ இது ஃபுல்லாகவே அவன் டென்னாக ட்ரீட் பண்ணணும். ஸ்பேஸும் இங்கே அதிகம், கூண்டுலேருந்து ஸ்பேஸ் அதிகமாகும்போது அது இப்போ பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரம் அமைதியாக வெயிட் பண்ணுறாங்க. இதை நான் திரும்ப திரும்ப எம்ஃபசைஸ் பண்ணணும். இப்போ இந்த ஃபீடிங் டைம் அதுக்கு யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் சொல்லாமல் உள்ள ஒரு கண்ணா பெட், குட் பாய். வெளியில் கால் வச்சா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் ஒரு விஷயத்தை மீன் பண்ணீங்கன்னா mean what you say, say what you mean. Kanna பெட்ரா, no, முன்னாடி வராத, உள்ளே போ. இதுவும் ஓகேடா, காலை உள்ளவே கண்ணா. அந்த டிசைர்ட் ரிசல்ட் வர வரைக்கும் அதை அச்சீவ் பண்ணாமல் விடக்கூடாது. இப்போ இவன் ஃபுட் ஃபோக்கஸ்டாக இருக்கான். காலி பெட் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறான் அப்படின்னா கரெக்டாக அவனுக்கு நம்ம புரிய வைக்கிறதுக்கு இந்த பாருங்கள், இதுக்கு பின்னாடி இந்த இந்த ஸ்ட்ரிப்புக்கு பின் இந்த இதுக்கு பின்னாடி இருக்க இடத்துல இருக்கும்போது மட்டும் நான் ஃபுட் கொடுத்துட்டே இருந்தேன்னா அவன் இப்போ அங்கே வெயிட் பண்ணுவான். பாருங்க, அங்கே வெயிட் பண்ணுறான், வரான். இப்போ பெட். ஸோ பொறுமையாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பெட்டுங்கிற வேர்டு அங்கே இருக்குல்ல, இப்போ அதை மாற்றி கொண்டு வரணும். இன்னும் இவன் நல்லா பழகுனதுக்கப்புறமா இந்த கேட்டு அவனுக்கு தேவையில்லை. ஒரு அவசரத்துக்கு விசிட்டர்ஸ் வரும்போது மட்டும்தான்.